செவிக்கு அமுதளிக்க விரும்பும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி காத்திருந்த நாவலுடைய அடுத்த பாகத்தை தான் பார்க்க போகிறோம். வா சத்யா, சார் கூப்பிட்டாங்களாமே? ஆமாம் சத்யா, அவசரமாக புரசவாக்கம் போகணுமா, நியூஸ் கலெக்ட் பண்ண. இன்றைக்கி நம்ம மனோகர் லீவு, அதான் உன்னை போக சொல்கிறேன். சார் அது வந்து என்ன இழுக்கிற, காவியா தானே? அவகிட்ட முதல்ல சொல்லிட்டேன், போயிட்டு வாங்க. Thank you sir என்றவாறு எடிட்டர் ரூமிலிருந்து வெளியே செல்ல அடியெடுத்து வைத்தான். ஒன் செகண்ட் சத்யா, இந்த பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு நான் எடிட்டராக இருந்தாலும் உன்னோட வெல்விஷராக ஒன்று சொல்கிறேன். சத்யாவின் புருவங்கள் கேள்விக்குறியாய் சுருங்கின. நியூஸ் கலெக்ஷனில் மட்டும் நீங்கள் ஒன்று சேர்ந்தால் போதாது, வாழ்க்கையிலையும் ஒன்று சேரணும், அதான் என்னோட விருப்பம். மெல்லியதாய் புன்னகையை உதிர்த்து கண்டிப்பாக சார் என்றபோது அவனது மனது அந்த அறையின் ஏசி காற்றை விட அதிகமாய் சில்லென்றிருந்தது. மனம் காவியாவை பார்க்க துடித்தது. இன்னைக்கு எப்படியாவது சொல்லிடணும் என்ற எண்ணமும் மேலோங்கியது. ஒரு முறை கண்களை கோப்புகள் நிறைந்த ஆஃபீஸ் முழுக்க துளாவ விட்டான். அவனது கண்கள் மிகுந்த ஏமாற்றமே அடைந்தன. அப்போது சுட சுட நாயர் கடை டீயை சுமந்தபடி பியூன் வந்தான். சத்யா சார், காவியா மேடம் உங்களுக்காக வெளியே வெயிட் பண்ணுறாங்க, சீக்கிரம் வருவீங்களா? சரி, இதோ போகிறேன்னே. அவனது பைக் அருகில் ஆடம்பரம் இல்லாத அழகில் காவியாய் மிடுக்காய் நின்றாள். வா சத்யா, டைம் ஆச்சு, போகலாம். தலைக்கு குளித்ததில் அவளின் கூந்தல் அங்கும் இங்குமாய் அலைபாய்ந்தது. அவளின் கட்டுக்கடங்காத ஒற்றை முடி அவனது முகத்தை நோக்கி காற்றின் வேகத்தால் சென்றது. சாரி சொல்லி அவசரமாய் அதனை கட்டுக்குள் கொண்டு வந்து சேர்த்தாள். பார்க் முன்பு வண்டியை நிறுத்தினான். எதுக்கு இங்கே நிறுத்தியிருக்க? வேலை தான் முடிஞ்சிருச்சே, கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாமே ப்ளீஸ் என அவன் கெஞ்சியதில் மறுப்பிற்கு இடமில்லாமல் போய்விட்டது. அதே நேரத்தில் நிறைய இன்னும் சில ஜோடி ஜோடியாய் வந்திறங்கினர். அதிலும் ஒரு சிலர் கட்டிப்பிடித்தபடியே வந்து பைக்கை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினர். பார்க் மிக அழகாயிருந்தது. அழகாய் செடிகள் மரங்கள் வளர்க்கப்பட்டு நேர்த்தியாய் வெட்டப்பட்டும் இருந்தன. புற்கள் அளவாய் வளர்ந்திருந்தது. கண்களை பறிக்கும் வண்ணம் அழகழகாய் ரோஸ்கள் பூத்திருந்தது. சில மொட்டுகள் மலர ஜொலிக்க காத்திருந்தன. சில பெயர் தெரியாத பூக்களும் கண்ணை கவர்ந்தது. இவற்றையெல்லாம் ரசிக்க யாருக்கும் மனமில்லை. ஒரு சிலர் தங்கள் காதலியின் வருகைக்காக காத்திருந்தனர். ஆங்காங்கே காதலர்கள் உலகத்தை மறந்த நிலையில் பேசிக்கொண்டிருந்தனர். அதிலும் ஒரு சிலர் யாரும் தங்களை பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தோடு பேசினர். எல்லாரையும் தாண்டி கடைசியாய் இருவர் அமரக்கூடிய இருக்கையில் இருவரும் அமர்ந்தனர். சத்யா ஒரு வழியாய் தைரியத்தை உள்ளிருந்து வரவழைத்து, காவியா, உன்கிட்ட ரொம்ப நாளாய் ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். தாராளமாக பேசலாமே, அதுக்கு தானே வந்திருக்கோம் என்றவாறு தோளிலிருந்து நழுவ தயாராயிருந்த ஷாலை இருப்பிடம் சேர்த்தான் தன் விரல்களால். உமிழ்நீரை முழுங்கி வந்து, காவியா அது. அப்போது ஒரு பெண் அழும் குரல் கேட்டது. ஏ சத்யா, யாரோ ஒரு பொண்ணு அழுகுதுடா. அதுக்கு என்ன இப்போ? என்னவா? நீ எல்லாம் ஒரு ஜேர்னலிஸ்டா? வா போய் பார்க்கலாம், ஏதாவது நியூஸ் கிடைச்சாலும் கிடைக்கும். உனக்கு வேற எதுவுமே தெரியாதா? இதுக்கு தான் நாம் வந்தோமா? சி வா பின்னால். குரல் வந்த திசை நோக்கி நடையிட்டாள்.
திரும்ப அடுத்த பாகத்தில் மீட் பண்ணலாம். நன்றி.